ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கு? என்னோட திறமையை எப்படி வெளியே காட்டுறதுனே தெரியாம பயந்து ஓடிக்கிட்டே இருக்கேன். நல்ல வேலை இல்லை, பணம் இல்லை, நம்பிக்கையான உறவுகள் இல்லை. இந்த பயம் என் வாழ்க்கையை வாழ விடாதபடி துரத்திட்டே இருக்கே. யாரை தேடி போவேன்? நான் யாரை தேடி போவேன்? எனக்கு உதவி செய்ய யார் இருக்கா? <laughs> எனி எமர்ஜென்சி கால் ஜீசஸா? கடவுள்னு ஒருத்தர் என் கூட இருந்திருந்தா என் வாழ்க்கை எப்பயோ மாறிட்டு இருக்குமே. உள்ள போலாமா வேணாமா? போனா மட்டும் நான் ஜெயிக்கவா போறேன்? எனக்குள்ளேயே நிறைய கேள்வி இருக்கும்போது அவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியுமான்னு தெரியலையே. இல்லை, நான் போய் தான் ஆகணும். இல்லை, இது என்னால் முடியாது. வாய்ப்பு என் கண்ணு முன்னாடி இருந்தும் அதை பயன்படுத்திக்க என்னால் முடியலையே. சந்தோஷம் என்னும் கனவை தேடி செல்கிறேன். பயம் என்னும் சிறையிலிருந்து வெற்றி என்னும் விடுதலை கதவை காண துடிக்கிறேன். ஆனா தோல்வி என்னும் பூட்டில் சிக்கி தவிக்கிறேன். யார் என்னை விடுவிப்பார்? யார் என்னை விடுவிப்பார்? என்ன ஒரு டீ.
என்ன ப்ரோ, ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ.
ப்ரோ, டீ ஆறுது பாருங்க, டீயை குடிங்க. கவலைப்படாதீங்க ப்ரோ, எல்லா பிரச்சனையும் கடவுள் மேலே வச்சுட்டு நீங்கள் சந்தோஷமா இருங்க.
என் பிரச்சனையை சொன்னா மட்டும் உங்களுக்கு புரியவா போகுது? என்ன திறமை இருந்து என்ன பிரயோஜனம்? எல்லாம் என் நாலு சுவத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும் போல. போதும், நான் ஓடுனதெல்லாம் போதும். வாழவும் எனக்கு தைரியம் இல்லை, சாகவும் எனக்கு தைரியம் இல்லை. என்னதான் பண்றது? இந்த அலைய மாதிரி தான் என் வாழ்க்கையும் ஒரு நிலையே இல்லாமல் இருக்கு. என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கு? எனக்கு நிறைய தெரிஞ்சிருந்தும் என்னால் எதுவுமே செய்ய முடியல. என் மனசுக்குள்ள நிறைய இருக்கு, ஆனால் அதை நான் நினச்ச மாதிரி என்னால் பண்ண முடியறதில்ல. எல்லாத்துலேயும் தோல்வி மட்டும்தான் நான் பார்த்துட்டு. கடவுள்னு ஒருத்தர் இருந்தா, உண்மையிலேயே கடவுள்னு ஒருத்தர் இருந்தா என் வாழ்க்கையை வாழ வழி சொல்லுங்க. இல்லைன்னா நீங்களே எடுத்துக்கோ.
அண்ணா அண்ணா என்னென்ன பண்றீங்க?
சும்மாதாம்மா வரைஞ்சிட்டு இருக்கேன்.
நீங்க மட்டும் தனியாவா வந்திருக்கீங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் வரல?
இல்லைம்மா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாருமே இல்லை.
அப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாமா?
சரிம்மா,
நீங்க என் ஃப்ரெண்ட் தானே, அப்போ எனக்கு இந்த டிராயிங் தரீங்களா?
இந்தாம்மா எடுத்துக்கோ.
Thank you, bye friend. Friend, நீங்க இன்னும் போலையா?
இல்லைம்மா, போகலை.
சரி ஃப்ரெண்ட், நீங்க எனக்கு வரைஞ்சி தந்தீங்கல்ல, நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தரட்டா? இந்தாங்க கிஃப்ட்.
கிஃப்ட் என்ன உள்ள இருந்து ஏதோ விழுது. பேப்பரா? நம்ம எழுதுனது மாதிரியே இருக்கே. சரி, எடுத்து படிப்போம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இப்படிக்கு with love Jesus. Thank you Jesus, என் வாழ்க்கையில் நீங்கள் வழியாக வந்ததுக்கு. Meendum Meendum Muyarchi Sei, Meendum Meendum Muyarchi Sei, Meendum Meendum Muyarchi Sei, Meendum Meendum Muyarchi Sei.
What's your area of interest, Bala?
Portrait sketching, oil painting sir.
உங்களுக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்கு. இதை பேஸ் பண்ணி ஏதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா?
இது வரைக்கும் அப்படி எதுவுமே பண்ணதில்லை. என் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போதான் ஒரு ஹோப் கிடச்சிருக்கு. அந்த நம்பிக்கையில் தான் நான் இன்டர்வியூவே அட்டன் பண்ண வந்தேன் சார். Thank you Jesus, என் வாழ்க்கையில் நீங்கள் வழியாக வந்ததுக்கு. அம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா. முட்களின் மகுடம் உனக்காக, நிந்தையின் நிழல்கள் உனக்காக, ஆணியின் ஆழங்கள் உனக்காக, சிலுவையின் சுமைகள் உனக்காக, இவையெல்லாம் உனக்கே உனக்காக. ஏனென்றால் நீ எனக்கே எனக்காக. உன்னை என்னிடம் கொடுத்தால் நான் உனக்கே உனக்காக.